ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற நூறு கோடி மக்களுக்கு மேலே பார்வையாளர்களை பெற்றிருக்கிற நம்ம பிக் பாஸை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். பிக் பாஸ்னால் பிக் பாஸை பற்றி இல்லை, பிக் பாஸில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா PR. அதாவது என்னென்னா, இவங்க PR வச்சுருக்காங்க, இவங்க PR வச்சுருக்காங்க, இந்த PR மூலயமா தான் இவங்க ட்ரெண்டிங் ஆகுறாங்க, இந்த பிஆர்னால தான் இவங்க இவ்வளோ ஹைப்பில் இருக்காங்க, இந்த ட்ரெண்ட் இந்த PR மட்டும்தான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது, இந்த PR தான் இவங்க இவ்வளோ ரீச் போகிறதுக்கு காரணம் அப்படின்ட்டு நிறைய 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 வார்த்தைகள் வந்து உலாவிட்டே வருது. இதை நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸில் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிஆருக்கு பின்னால் ஒரு பெரிய ஃபைட்டிங்கே போயிட்டுருக்கு. மக்களாகிய நம்ம போடக்கூடிய ஓட்டை இந்த PR வந்து அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக உண்மையை சொல்ல போனால் PR அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் ரிலேஷன்ஸ் அப்படிங்கிறத தான் PR அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போது ஒரு கண்டஸ்டண்ட்டை நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டை கொடுப்போம். அவங்க ஒரு தப்பே பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ரொம்பவே அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்பயும் நம்ம அவங்க பக்கம் தான் சப்போர்ட்டாக வந்து நிற்போம். கரெக்டு தானே? அது வந்து இந்த விஷயம் அப்படிங்கிறது நம்மளோடையே முடிஞ்சு போயிடும். இப்போது நம்ம மனசுக்குள்ளே நினச்சி ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போடுறது வேற, அதையே வந்து ஒரு ஒரு லட்சம் பேருக்கு பரப்பி இவங்கெல்லாம் இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லி அவங்க மக்கள் மனசை வந்து மாற்றி அவங்க வந்து ஓட்டு போட வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்கள கூட தான் அவங்க தான் மே மேபி நம்ம வந்து பப்ளிக் ரிலேஷனான PR அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில் எல்லார் மனசும் மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை தானே. ஏன்னா நமக்குன்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, அது மூலயமா இந்த கண்டஸ்டன்ட் இப்படி அப்படின்னு நம்ம தானே நிர்ணயிக்கிறோம், அதை படி தானே நம்ம ஓட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு விஷயம் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த பிஆர்னால மக்களுடைய மனசு மாறுமா அப்படின்னு கேட்டால் மேக்ஸிமம் வந்து அந்த அளவுக்கு வந்து கிடையாது. ஏன்னா மக்களாகிய நம்ம வந்து இவங்க பரப்புகிற அந்த வீடியோவை மட்டுமே பார்த்து நம்ம வந்து ஓட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஃபஸ்ட்டு பிக் பாஸ் எபிசோட் பார்க்குறோம், டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்குறோம். ஸோ இந்த இதெல்லாமே பார்த்து தான் ஒருத்தவங்களை வந்து இப்படி இருக்காங்க ஒருத்தவங்க அப்படி இருக்காங்கிறது நம்மளே தான் ஜட்ஜ் பண்ணுறோம். ஸோ நம்மளே தான் ஜட்ஜ் பண்ணி நம்மளே தான் ஓட்டிங் பண்ணுறோம். பிஆரில் வந்து இவங்க பெரிய ஹெட்லைன் போட்டு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களை பற்றி ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறதுனால மட்டுமே வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஓட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம அந்த பிக் பாஸ் ஃபஸ்ட் நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த கண்டஸ்டன்ட் வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் நம்ம வந்து வாட்ச் பண்ணுறோம். அதனால அவங்கள நமக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு நம்மளை பிடிச்சதுனால மட்டும்தான் நம்ம வந்து ஓட்டிங் பண்ணுறோம். இவங்க பரப்புற இவங்க செய்தி பரப்புறதுனாலையும் அவங்க செய்தி பரப்புறதுனாலையும் மட்டுமே நம்ம வந்து ஓட்டிங் பண்ணலை. நம்மளை யாரும் பிரெயின் வாஷ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ நமக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு நம்ம வந்து ஓட் பண்ண போகிறோம். இந்த பிஆர்னால மக்கள் ஓட்டு என்றைக்குமே மாறாது. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, PR வந்து ஓட்டை வந்து நிர்ணயிக்கிறது கிடையாது. இதுதான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. என்ன கேட்டால் PR தானே இருக்கட்டுமே, யார் வேணாலும் வச்சுக்கிட்டோம், நாங்கள் யாருக்கு ஓட் பண்ணுறோமோ அதுதானே. எந்த பிஆரும் எங்கள் மனசை வந்து கலைக்க முடியாது. எங்களுக்கு ஒரு கண்டஸ்டன்ட் பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். நீங்களே மனசில் நினச்சி பார்த்துக்கோங்களேன், ஒரு சேனல் ஒருத்தவங்களை பற்றி நல்லா பெஸ்ட்டாக பேசுது அப்படின்னா நீ என்ன அவனுக்கு பிஆரா அப்படின்னு சொல்லி நம்மளே எத்தனையோ பேர் கமெண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம மனசில் ஒருத்தவங்களை நினச்சிருப்போம் இல்லையா, இவங்க தான் வின் ஆகணும்னு. அப்போ நம்ம என்ன அவங்களுக்கு பிஆரா? கிடையாது தானே. எனவே PR ஆகட்டும் PR இல்லாமல் இருக்கட்டும், அது நமக்கு தேவையில்லை. ஒரு நல்ல தகுதியான நபரை வின் பண்ண வைக்க வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. அதை நம்ம பெஸ்ட்டை கொடுப்போம். Thank you.